கோலியின் ருத்ரதாண்டவம் கம்பீரின் நெருக்கடிதான் காரணமா? இந்திய அணிக்குள் வெடிக்கும் பனிப்போர். தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. இருப்பினும் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி மற்றும் ருதுராஜ் கெய்க்வாட் ஆகியோர் சதம் விளாசியது ரசிகர்களுக்கு பெரும் ஆறுதலை அளித்துள்ளது. குறிப்பாக ஒருநாள் போட்டிகளில் விராட் கோலி அடுத்தடுத்து இரண்டு சதங்களை விளாசி மீண்டும் உச்சக்கட்ட ஃபார்முக்கு திரும்பியுள்ளார். கோலியின் இந்த அசுர ஆட்டத்திற்கு பயிற்சியாளர் கௌதம் கம்பீரின் மறைமுக சீண்டல்களே காரணம் என கிரிக்கெட் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இந்திய அணியின் சீனியர் வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோரின் இடத்தில் இளம் வீரர்களை கொண்டுவர கம்பீர் முயன்று வருவதாகவும், ஓய்வு குறித்து பேசி கோலியின் ஈகோவை அவர் தொட்டுவிட்டதாகவும் கூறப்படுகிறது. கோலியை சீண்டினால் அவர் ஆவேசமாக ஆடி பதிலடி கொடுப்பார் என்பதற்கு இந்த சதங்களே சாட்சி என ரசிகர்கள் கருதுகின்றனர். ரோஹித் மற்றும் கோலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கோப்பையில் விளையாடுவதில் உறுதியாக உள்ளனர். இதற்காக ஃபிட்னஸிலும் கவனம் செலுத்தி வருகின்றனர். ஆனால் கம்பீரின் திட்டங்கள் இதற்கு முரணாக இருப்பதால் இரு தரப்புக்கும் இடையே பேச்சுவார்த்தை கூட இல்லாத சூழல் நிலவுகிறது. இதனிடையே ராஞ்சி விமான நிலையத்தில் தேர்வுக்குழு உறுப்பினர் பிரக்யான் ஓஜாவிடம் விராட் கோலி மிகவும் ஆவேசமாக பேசிய வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. இது ஓய்வு குறித்த விவாதமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. தொடர் தோல்விகள் மற்றும் மோசமான முடிவுகளால் கம்பீரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என ரசிகர்கள் குரல் கொடுத்து வரும் நிலையில், இந்திய அணிக்குள் நிலவும் இந்த பனிப்போர் எப்போது முடிவுக்கு வரும் என்பதே அனைவரின் கேள்வியாக உள்ளது.